இன்று மைசூர் தமிழ்ச்சங்கம் சார்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மாணவ மாணவர்களுக்கு, சாதனை செய்த மாணவர் மாணவர்களுக்கு பரிசளிக்கும் விழா இது. ஒரு சிறப்பான விழா. இந்த மாதிரி ஒரு விழா கொண்டாடணும்னு யோசித்து இதை வந்து ஒரு சாத்தியப்படுத்தி இருக்கிற இந்த மைசூர் தமிழ்ச்சங்க தலைவர் CS Francis அவர்களே மற்றும் ரகுபதி அவர்களே பொருளாளர், மற்றும் ಇಲ್ಲಿ வந்திருக்கிறதுடைய கூடிய எல்லா மாணவ மாணவிகளே, பெற்றோர்களே மற்றும் சாமராஜநகர், குன்சூர் எல்லா தமிழ்ச்சங்க தலைவர்களே மற்றும் தமிழ் பேசக்கூடிய தமிழ் மக்களே, நீங்களாம் இங்கே உங்களை பார்க்கறது நான் பெரிய சந்தோஷமாக இருக்குது. நான் இங்கே கர்நாடகத்துக்கு வந்து கர்நாடகத்தில் ஒரு 15 வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன். பட் இங்கேயே மைசூர் சுற்றுமுத்த தான் நான் நிறைய வேலை செஞ்சுருக்கேன். நாகர்கோவில், ஹுன்சூர் தெரியும், ஹுன்சூரில் ஃபர்ஸ்ட் போஸ்டிங். அதுக்கப்புறம் கொள்ளைக்காலில் ஒரு 3 வருஷம் வேலை செஞ்சுருக்கேன். அப்புறம் இப்போ மைசூரில் ஒரு 2.5-3 வருஷம் ஆகி இருக்கேன். பட் இருந்தாலும் இவ்வளோ பெரிய சங்கம் இருக்குது, இவ்வளோ பேர் இருக்காங்கன்றது நமக்கு தெரியல. கடந்த 2 வருஷமாக நம்ம பிரான்சிஸ் அவர்கள் தமிழ்ச்சங்கம் இருக்குன்னு இப்போ தெரிய வந்தது. ஸோ போன வருஷம் நம்ம வீட்டுக்காரம்மா மனைவி இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க. அப்புறம் இந்த வருஷம் என்ன கூட்டத்துக்கு சந்தோஷம். வேற வேற வேலை இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், காலம் ஓடிக்கிட்டே இருக்கு. நானும் இந்த ஸ்டேட் கர்நாடகா வந்து 15 வருஷம் ஆகி போச்சு. 15 வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியல. ஸோ அது மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னைக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு இங்கே உங்களெல்லாம் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். முதல்ல நான் அந்த பரிசு பெற்ற 44 மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஜோரா ஒரு கை அவர்களுக்காக. இன்னொன்று அவங்க சொன்னது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க என்ன இன்ஸ்பயர் பண்ற மாதிரி எதனா பேசுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஊக்கம். ரொம்ப சந்தோஷம். என்னுடைய வாழ்க்கை பாடத்தை எடுத்தாலே உங்களுக்கு எல்லாம் இன்ஸ்பயர் இல்லை, என்னை விட பல பங்கு நீங்கள்லாம் சாதனை பண்ண வேண்டியவங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் 10வதுல 78% தான் மார்க் எடுத்தேன். 12வதுல எவ்வளோ மார்க் எடுத்திருப்பேன்? எனி கெஸ், எதனா ஒரு யூகிக்க முடியுமா? ஜஸ்ட் நான் எவ்வளோ எடுத்திருப்பேன்? 40. அப்பா ரொம்ப கீழே போட்டீங்க. 90 இல்லவே இல்லை. கரெக்ட். 68% நான் பியூசியில் வாங்கின மார்க். 68% எடுத்தவன் Union Public Service Commission UPSC clear பண்ணி ஐஎஃப்எஸ்க்கு முன்னாடி நான் ஐஏஎஸ் எக்ஸாம், ஐஏஎஸ்ல யூபிஎஸ்சி கிளியர் பண்ணி பாண்டிச்சேரி சிவில் சர்வீஸ். நான் பிறந்து வளர்ந்த ஊர் பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி சிவில் சர்வீஸ்ல செலக்ட் ஆகி இன்னைக்கு நான் அந்த வேலையில சேர்ந்திருந்தேன்னா 15 வருஷத்துல நான் ஐஏஎஸ் ஆகியிருப்பேன். ப்ரொமோஷன்ல ஐஏஎஸ் ஆகி இன்னைக்கு இருந்திருப்பேன். ஸோ அது வேண்டாம்னு சொல்லி ஐஎஃப்எஸ் இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் சேர்ந்து இன்னைக்கு ஒரு நிலைமையில இருக்கேன்னா இதெல்லாம் உங்களால் நம்ப முடியுதா? 68% மார்க் எடுத்தவன்.
நம்ப முடியுதா? பட் நீங்களாம் 90%, 95%லாம் மார்க் வாங்கி இன்னைக்கு வந்து ப்ரைஸ் வாங்குறீங்க. அதனால நான் சாதிச்ச ஒரு இதை என்னை விட பல பங்கு சாதிக்க முடியும்ன்றதுதான் நான் இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் நான் சொல்ல வேண்டிய வந்த ஒரு விஷயம். ஓகேங்களா? இன்னொன்று சில வந்து எவ்வளோ விஷயம் இருக்கும், நீங்க படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்ககிட்ட காசு இருந்தா காசை பிடுங்கிப்பானுங்க, உங்ககிட்ட லேண்ட் இருந்தா லேண்டையும் பிடுங்கிப்பானுங்க. உங்ககிட்ட இருந்து புடுங்க முடியாத ஒன்னே ஒண்ணு என்னது? நீங்க படிச்சதும் நீங்க படிச்சு வாங்கின பட்டமும் தான் இல்லையா? சார், நிறைய படத்துல வந்திருக்கு டைலாக் தான். பட் அதை நம்ம வந்து படம் பார்க்கும்போது எல்லாத்தையும் படமா பார்த்து எல்லாத்தையும் படமா விட்டுருவோம். படத்துல இருக்கிற நெகட்டிவிட்டியை தான் ஜாஸ்தி வாங்கிப்போம். எவன் எவனை குத்தனா, எவன் தப்பு பண்ணா, எவன் யாரு என்ன இது பண்ணா அதுதான் நிற்குமே தவிர நல்ல விஷயங்கள் எதையும் நம்ம மனசுல நிக்கிறது இல்லை. ஸோ அதனால நான் சொல்றேன், படிப்பு ஒண்ணு இருந்தா நீங்க உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஏழ்மையோ வறுமையோ ரொம்ப கூட கூட இருக்க முடியும். படிப்பு ஒண்ணுனால உங்களால வந்து மேல் லெவலில் வர எங்க வேணா போக வைக்க முடியும். படிப்பு ஒண்ணை விட்டுறாதீங்க. படிப்பு ஒண்ணுதான் உங்களை உயர்த்தக்கூடிய இது. ஆனா எங்க அப்பா என்னை வந்து அடிச்சு அடிச்சு சொன்னதுதான், படிக்கலாம் மாடு மேய்ப்படா மாடு மேய்ப்படான்னு. ஆனா எனக்கு இன்ட்ரெஸ்ட் என்னன்னா ஸ்போர்ட்ஸ்ல. நான் நேஷனல் பாஸ்கெட் பால் பிளேயர். நான் தேசிய அளவில் கூடைப்பந்துல ஒரு பெரிய இது. நான் ஸ்போர்ட்ஸ்ல தான் சாதிக்கணும்னு இருந்து 5ஆம் கிளாஸ்ல இருந்து 12ஆம் கிளாஸ் வந்து ஸ்போர்ட்ஸ் தான் என் வாழ்க்கைன்னு நான் சுத்திக்கிட்டு இருந்தேன். எங்க அப்பா உதச்சி உதச்சி ஸ்போர்ட்ஸ் போகக்கூடாதுன்னாரு. எனக்கு ஒரே சப்போர்ட் எங்க அம்மா. எங்க அம்மா வந்து கை நாட்டு, அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது. பட் பையனுக்கு ஏதோ ஒரு ஆசை இருக்கே, விடுங்க அவன் போய் ஆடணுன்றான், விடுங்க விடுங்க விடுங்கன்னு சொல்லி என்னை சப்போர்ட் பண்ணி அவங்கள கொண்டு வந்தது எங்க அம்மா.